விதைகள் எல்லாமே கொரியர் போடுறக்காக எடுத்து வச்சுட்டேங்க. இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு 7 பேர், அதுக்கப்புறம் யூடியூப்பில் வந்து ஒரு 6 பேர், மொத்தம் வந்து ஒரு 13 பேருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேம் வந்து சில நேம் எல்லாம் வாயில் நுழையவே இல்லை, தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு 7 பேர் சொன்னாங்களா, அவங்களோட நேம் சொல்கிறேன். பாட்டியா பிரஜனா, Abi Abi, Movisha Joel, Nadiya Prakash, Meenu findings, Shara, Dinesh, Ranjitha, இவங்கெல்லாம் வந்து இன்ஸ்டாகிராம்லேருந்து. இதுவே யூடியூப்லேருந்து ஒரு 6 பேர் சொன்னாங்களா, அவங்க வந்து அலெக்ஸு, தனசேகரன், தனசேகரன், ஜனேஸ்வரியா, சத்யா, ஷபீரா யாஸ், ஆதிரன், தனுஷ்யா. இனி நம்ம தோட்டத்தில் வர விதைகள்லாம் அப்பப்போ இந்த மாதிரி ஃப்ரீ சீட்ஸ் கொடுக்கலாம், சரிங்களா? இதில் என்னென்ன விதைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் வீடியோவில் சொல்கிறேன். இவங்க எல்லாருமே எனக்கு அட்ரஸ் அனுப்பிடுங்க. கொரியர் வந்து இந்த வாரத்தில் போட்டுவிட்ருவேன், சரிங்களா? போஸ்ட்டில் போட்டோம் அப்படின்னா கரெக்டாக டெலிவரி ஆகாது. கொரியராக இருந்தால் டக்குன்னு நெக்ஸ்ட் டேவே டெலிவரி ஆயிரும். அட்ரஸ் மட்டும் அனுப்பிடுங்க, சரிங்களா?